Shifa. Number 14 Mohammed Sameer.
الحمد لله على كل حال. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني. صدق الله العليم. இவ்விழாவின் தலைவர், நடுவர் உள்ளிட்ட அவைக்கு என் அன்பின் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். எனக்கு இம்மீலாது விழா வழங்கியுள்ள தலைப்பு இறுதி நபியின் வழியும் இன்றைய முஸ்லிம்களின் நிலையும். கண்ணியமிகு பெரியோர்களே, இன்றைய இஸ்லாமிய சமூகத்தில் பலமும் பலகீனமும் எதில் உள்ளது என்று ஆய்வு செய்து பார்த்தால், கந்தல் துணியோடு பார்ப்பதற்கு பராரியான கோலத்தில் இருந்த சஹாபாக்களை பார்த்து உலகம் அச்சப்பட்டது, சர்வாதிகாரம் சரணடைந்தது. இன்றைக்கு எல்லா விதமான ஆடம்பரத்தோடு வாழும் முஸ்லிம்களின் நிலை பலகீனத்தோடு இருக்கிறது என்றால் எதை நாம் இழந்தோம் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். எல்லா விதமான படைபலத்தோடு பாரசீக எதிரிகளை இருந்தார்கள். முஸ்லிம்களிடம் ஆட்களும் வாட்களும் இல்லாத நிலை. ஆனால் யுத்தம் செய்ய முனைகிறார்கள் என்றால் என்ன காரணம் என்று உளவு பார்க்க உளவாளி வந்தான். எதிரிகளை எவ்வாறு வீழ்த்துவது என்று யூகம் அமைத்துக் கொண்டிருப்பார்கள் என்று பார்த்தால், ஒரு கூட்டம் திருக்குரான் ஓதிக்கொண்டிருக்கிறது, இன்னொரு கூட்டம் மார்க்க சட்டங்களை விவாதித்துக் கொண்டிருக்கிறது. சஹாபாக்களை விருந்துக்கு அழைக்கிறார் ருஸ்தும். கந்தல் துணியோடு சஹாபாக்கள் உணவருந்திக் கொண்டிருக்கிறார்கள். கீழே விழுந்த ஒரு சில பருக்குகளை எடுத்து சுத்தம் செய்து சாப்பிடுகிறார்கள். இவ்வளவு உணவுகள் இருக்க கீழே விழுந்த பருக்குகளை ஏன் சாப்பிடுகிறீர்கள் என ருஸ்தும் கேட்க, ஹுதைஃபா ரலியல்லாஹு கூறினார்கள், "அதுருக்க சுன்னத ஹபீபி லிஹாஉலாயில் ஹுமகா?" இந்த மடையர்களுக்காக என் ஹபீபின் வழிமுறையை கைவிடுவதா என்று கேட்டார்கள். சஹாபாக்களின் வெற்றிக்கான சூத்திரத்தை மன்னர் ருஸ்தும் விளங்கிக் கொண்டார். ஆனால் இன்று ஆடம்பரமான திருமணங்களில் பஃபே சிஸ்டம் என்ற பெயரில் நின்று கொண்டு சாப்பிடுவதும் குடிப்பதும், அதிகமான உணவுகளை எடுத்துக்கொண்டு பல வியாதிகளை சம்பாதிப்பதும், பல உணவுகளை குப்பை தொட்டியில் கொட்டுகிற சூழ்நிலை. எப்போது இன்றைய முஸ்லிம்கள் நபியின் வழிமுறையை கைவிட்டோமோ அதன் விளைவு நோய் சமூகமாய் நாம் மாறி போயிருக்கிறோம். உடலாலும் நாம் பலகீனமானோம், உள்ளத்தாலும் நாம் பலகீனமாகுவோம் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்பர்களே. அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குண நலன்களில் இயற்கையாகவோ செயற்கையாகவோ கெட்ட வார்த்தை பேசியதில்லை, தன் வாழ்நாளில் யாரையும் சாபமிட்டதில்லை என அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். முஸ்லிம்களின் இன்றைய நிலை யாரையும் திட்டாமல், சண்டை போடாமல், குழந்தைகளை சாபமிடாமல் ஒரு நாளும் கழிவதில்லையே. அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொது நலன்களில் செலுத்திய அக்கறை என்பது நமக்கான அழகான வழிகாட்டல்கள். யதபஸ்ஸமுக வஜ்ஹி அஹீக ஸதகா, உன் சகோதரனை புன்முறுவலுடன் பார்ப்பதும் தர்மமே என்றார்கள் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தர்மம் என்பது பணங்காசுகளை கொண்டு மட்டுமல்ல பெரியோர்களே, அறியாமையில் இருப்பவனுக்கு அறிவூட்டுவதும், கவலையில் இருப்பவனுக்கு நல்ல ஆறுதல் கூறுவதும், துன்பத்தில் துவளுபவனுக்கு துயர் துடைக்க பாடுபடுவதும் தர்மம் தான் என்பது இறுதி நபியின் வழிகாட்டல் அல்லவா? யதபஸ்ஸமு அபதா, எப்போதும் புன்முறுவலுடனே இருப்பார் பெருமானார் என்பது இந்த உம்மத்திற்கான அருமையான வழிகாட்டல்கள் அன்பர்களே. அது மட்டுமல்ல, குடும்ப வாழ்க்கையில் பெருமானாரின் வழிகாட்டல் என்பது மனைவியை கடுஞ்சொல் பேசாதே, அடிக்காதே, அவளிடம் சிறந்தவராக இரு என்று வெறுமனே வார்த்தையால் வழிகாட்டவில்லை, வாழ்வில் வாழ்ந்து காட்டினார்கள். 50 வருடம் குடும்ப வாழ்க்கை நடத்திய ஒரு மனைவியிடம் கேட்கப்பட்டது, உங்கள் வாழ்வில் நீங்கள் பெற்றது என்ன என்று. அதற்கு அப்பெண் கூறிய பதில் தான், எந்த அகராதியிலும் அர்த்தம் கிடைக்கவில்லை என்றால். கூகுளில் சர்ச்சை செய்தாலும் அதன் அர்த்தத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை நடுவர் அவர்களே. அர்த்தமில்லாத மனமில்லாத இல்லற வாழ்க்கையை வாழும் சமூகமாய் இன்றைய முஸ்லிம் சமூகத்தின் நிலை மாறியுள்ளது. காரணம் நபி வழியை பின்பற்றாததே காரணம். அது மட்டுமல்ல, அல் ஹயாஉ ஷுஅபத்தும் மினல் ஈமான், வெட்கம் ஈமானின் கிளை என்றார்கள் இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கன்னி பெண்களை விடவும் நபி அவர்கள் வெட்கமுடையவர்களாக இருந்தார்கள் என ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு சுதந்திரம் என்ற பெயரில் சுற்றுலா தலங்களில், திருமண வைபவங்களில், கடை தெருக்களில், அலுவலகங்களில், வீடுகளில் இன்றைய முஸ்லிம் ஆண்களும் பெண்களும் கொஞ்சமும் வெட்கமில்லாமல் நடமாடுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. வெட்கம் என்றால் என்ன என்றும், வெட்கத்தை எங்கே வாங்கலாம் என்றும், நம்முடைய முன்வாழ்ந்தவர்கள் எல்லாம் வெட்கமெல்லாம் பட்டார்களாம் என்றும் இனி வரக்கூடிய சமூகம் ஆச்சரியத்தோடு பேசும் அளவு வெட்கமின்றி எடுபட்டு போய்விட்டது. அது மட்டுமல்ல, இறுதி நபியின் வழிகாட்டலில் மிக மிக உன்னதமான வழி என்பது பிறரை மன்னித்தல்.
ஆம், யமாமா நாட்டு மன்னர் சுமாமா அவர்கள் இஸ்லாத்திற்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையூறு கொடுத்து கொண்டே இருப்பவர். சுமாமா ரலியல்லாஹு இஸ்லாத்தை தழுவிய பிறகு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். இது நாள் வரை மதீனாவை எனக்கு பிடிக்காது, இப்போதிலிருந்து மதீனாவை தவிர வேறு பகுதி எனக்கு பிடிக்காது. இது நாள் வரை முஹம்மது என்ற பெயரை கேட்டாலே எனக்கு பிடிக்காது, இப்போதிலிருந்து முஹம்மது என்ற பெயரை கேட்பதில் தான் ஆனந்தம் இருப்பதை உணர்கிறேன் யா ரசூலல்லாஹ் என்றார்கள். சுமாமா ரலியல்லாஹு அவர்கள் மாறியதற்கு என்ன காரணம் நண்பர்களே? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தின் அருமை பெருமைகளையோ தன்னை பற்றி உண்டான புகழையோ கூறினார்களா? பணங்காசு கொடுத்தார்களா? எதுவும் இல்லை. 3 நாள் சுமாமா ரலியல்லாஹு நபியின் வழிமுறையை பார்த்தார். அவ்வளவுதான், இஸ்லாத்தின் பால் ஈர்க்கப்பட்டார், தன்னை இஸ்லாத்தில் இணைத்துக் கொண்டார். தமது 63 ஆண்டு காலத்தில் எந்த மனிதனையும் எதிரியாக ஆக்காத மா மனிதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அபூ ஜஹலும் அபூ லஹபும் தனக்குத்தானே நபியை எதிரியாக ஆக்கிக் கொண்டார்களே தவிர நபிகள் நாயகம் ஒருபோதும் அவர்களை எதிரியாக ஆக்கவில்லை. அவர்களிடமும் ஏகத்துவ பிரச்சாரம் செய்தார்களே என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். மக்கா வெற்றியின் போது மக்காவாசிகள் எல்லாம் பயந்த நிலையில் இருந்தார்கள். மக்காவை விட்டு முகம்மதை துரத்தினோமே, ஒட்டக குடலை அவரின் முதுகின் மீது போட்டோமே, 2 ரக்காத் தொழவிடாமல் ஆக்கினோமே, இப்போது பலமுள்ள மெஜாரிட்டியான அரசாக முஸ்லிம்கள் மக்காவை வெற்றி கொண்டு விட்டார்கள், நம்மை என்ன செய்வாரோ இந்த முகம்மது என்று மக்கா காப்பீர்கள் பயந்த போது இன்றைய நாள் உங்கள் எல்லாருக்கும் பொது மன்னிப்பு வழங்குகிறேன் என்றார்கள் இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மக்காவாசிகள் செய்த கொடூரத்திற்கு அவர்களை துவைத்தெடுத்திருக்க வேண்டும், பழி தீர்ப்பதை விட மன்னிப்பே சிறந்தது என்று சிறந்த வழிகாட்டியவர்கள் நமது நபி அவர்கள். நமக்கும் நபிக்கும் வித்தியாசம் என்ன தெரியுமா? நபி அவர்கள் எதிரிகளை எல்லாம் நண்பர்களாக ஆக்கிக் கொண்டார்கள். ஆனால் நாம் நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், அண்டை வீட்டார்கள், வியாபார கொடுக்கல் வாங்கலில் உள்ளவர்கள் அனைவர்களையும் நட்பு கொள்வதை விட்டுவிட்டு பகைவர்களாக ஆக்கிக் கொண்டோம். ஆகவே நாம் நமது உள்ளத்தையும் இல்லத்தையும் இறுதி நபி வழி பிரகாரம் வாழ சபதம் எடுப்போம். அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன்.
ஆமீன்.
வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.